பாண்டியர் பாண்டியர் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான், பாண்டியர் அப்படின்னா நாங்கள் மட்டும்தான். இன்றைக்கும் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன், பாண்டியன் அப்படின்னா மறவந்தேன். நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாறுன்னு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்க நாங்களுக்கே இப்படி இருக்கும்னா, நீங்கள் முந்தானத்தானே வாங்குனீங்க சர்டிஃபிகேட்டு, முந்தானது மோடி அரசில் தானே வாங்குறீங்க, ஓகேவா? நாங்கள் பாண்டியர் காலத்திலே எங்கள் பேர் தேவர் தான். வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காணொலி நண்பர் ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ நம்ம போட்ட காணொலிக்கு தான் அவர் பதில் போட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த காணொலிக்கு நம்ம முதல்ல பதில் சொல்லிடலாம். அதாவது நாடாளுமன்றத்திலே நாங்கள் பாண்டியர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சட்டம் இயற்றிட்டோம், நாடாளுமன்றத்திலே நாங்கள் சட்டம் இயற்றிட்டோம் பாண்டியர் அப்படின்னு. எந்த சட்டம், அந்த சட்டத்தோட நம்பர் என்ன? அதாவது ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றுவது என்றால் அதனுடைய முறை தெரியுமா? அதனுடைய விதிமுறை ஏதாவது தெரியுமா? நாடாளுமன்றத்தில் பேசிட்டாலே அது சட்டமாயிருமா? இது நான் இது ஒரு புதுசாக இப்போ கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்குது. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றணும்னா அதற்கு அவை முன்னவை மக்களவை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் ஒப் ஒப்புதல் வாங்கிட்டு அதன் பிறகு குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு அதன் பிறகு தான் அது வந்து சட்டமாகும். சும்மா நாடாளுமன்றத்தில் யாரோ பேசிட்டாங்க, ஒரு எம்பியை வச்சு நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அது வந்து சட்டமாகாது. யார் வேணாலும் நாடாளுமன்றத்தில் என்ன வேணாலும் பேசலாம். நாடாளுமன்றத்தில் பேசுகிறதெல்லாம் சட்டமாயிருமா? நாடாளுமன்றத்தில் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எம்பிலாம் போகிறாங்க, நாடாளுமன்றத்தில் என்னெல்லாம் பேசிட்டு வராங்கன்னு தெரியுமா? அவங்க என்னெல்லாமோ பேசிட்டு வருவாங்க, அதெல்லாம் உடனே சட்டம் சட்டமாக்கிடுவாங்களா? முதல்ல நாடாளுமன்றத்தில் இவங்க பேசுகிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து இது என்ன, இதற்கான தரவுகள் என்னன்னு அவங்க கேட்டாங்களா? நீங்கள் பேசியிருக்கீங்களே இதனுடைய தரவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்களா? கேட்கல. ஆனால் நம்ம கேட்போம்ல. அப்போ அதை கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் பேசியிருக்காரு, அப்போ அதோட தரவுகள் என்ன? நீங்கள் நாங்கள் பாண்டியர்னு சொல்லி நாங்கள் பேசிட்டோம், ஒரு எம்பியை வச்சு நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னா அதோட தரவுகள் என்ன, அதோட உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. இப்போ இப்போ நாடாளுமன்றத்தில் இருக்கிறவனுக்கு வந்து புரியாது, அவன் வேறு ஏதோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த வேறு ஏதோ ஒரு எம்பி பேசிட்டான், ஓகேவா? ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்ல உண்மை என்னன்னு தெரியும்ல, இங்கே உள்ள நிலவரம் என்ன, பாண்டியர்கள்னா யார் அப்படின்னு தெரியும்ல. முதல்ல பாண்டியன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். பாண்டியன் அப்படின்னாலே மறவன் அப்படின்னு தான் அர்த்தம். பாண்டி அப்படின்னாலே மறவன், பாண்டியம் அப்படின்னா போர் தொழில் செய்தல் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். இதை நான் சொல்லலை, நான் சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி செய்யலாம், நீங்கள் வர பெரிய வரலாற்று ஆய்வாளரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் வேர் சொற்கள் அப்படிங்கிற பிரிவிலையும் நிகண்டு அப்படிங்கிற பிரிவிலையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு உங்களுடைய தேவநேய பாவாணர் எங்க ஆள் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அந்த தேவநேய பாவாணர் அவர்களும் அவருடைய நூல்களில் மிகவும் தெளிவாக வந்து எழுதி வச்சிருக்காரு. பாண்டி பாண்டியன் அப்படின்னா காளையை ஒத்த மறவன், பா மறவர்களோட தலைவர்கள் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி மிகவும் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதன் பிறகு விஜய் சந்திரா அப்படிங்கிறவர் மானுடவியல் ஆய்வாளர், விரிவுரையாளர்.
கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து ஒரு நூல் வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. அந்த நூலில் மாறன் அப்படின்னா அது மறவர்களை குறிக்கும். மாறன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மறவர் கிளைன், மறவர்களில் மறவர் பிரிவினரே தான் மாறன் அப்படின்னு சொல்லப்படும் சொல்லி கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் விஜய் சந்திரா அப்படிங்கிற மானுடவியல் ஆய்வு ஆய்வாளர் வந்து அங்கே வந்து ஒரு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. இப்படி வரலாற்று ஆய்வாளர்கள், அதாவது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு, அதாவது இப்போ சிலர் நீங்கள் வந்து சொல்கிறீங்களா, இப்போ நாங்கள் அதை சப்மிட் பண்ணிட்டோம், நாடாளுமன்றத்தில் பேசிட்டோம், இதெல்லாம் இப்போ நீங்கள் இப்போ வந்து செய்த சில வேலைகள், அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஜாதி பேரை வந்து தேவேந்திர குல வேளாளர்னு வாங்கினதும் சரி, ஏழு சமுதாயங்களை உள்ளடக்கி தேவேந்திர குல வேளாளர்னு வாங்குறதும் சரி, பாண்டியர்கள் மறவர்களுடைய வரலாற்றை பாண்டியர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுவதாகவும் சரி, இப்போ நூல்கள் எழுதுறது மீண்டெழும் பாண்டியர் வரலாறு அப்படின்னு நூல் எழுதுனதும் சரி, இப்போ சில விஷயங்களை சிலரை வச்சு அங்கங்கே பேச வைக்கிறதும் சரி, நாடாளுமன்றத்தில் பேச வைக்கிறதும் சரி, இதெல்லாம் சமீபத்தில் ஒரு அரசியலுக்காக செய்யப்பட்டது. நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் இப்போ செய்யப்பட்டதில்லை. இது காலம் காலமாக ஒரு வரலாறாக, ஒரு உண்மையாக, ஆர்கானிக்காக, இயற்கையாக தமிழ்நாட்டில் இந்த ஆராய்ச்சி பண்ணி எழுதினவங்க. ஓகேவா? இது புதுசாக இப்போ தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை ச வந்து பாண்டியர்களாக அறிவிக்கணும், மறவர்களாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு யாராவது இங்கே சுற்றிட்டு இருக்காங்களா? யாராவது அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா? அப்படிலாம் யாரும் எந்த வேலையும் பார்க்கல. ஓகேவா? நீங்கள் தான் அந்த வேலையை பார்த்துருக்கீங்க. அதற்கான காணொலிகளும் இன்றைக்கும் நிறையவே இருக்குது. அதாவது ஊர் ஊராக போய் மறவர்களை பாண்டியர்கள்னு சொல்கிறாங்க, அதை நம்ம உடைக்கணும், உடைச்சி தேவேந்திர குல வேளாளர்னு மாற்றணும் அப்படின்னு சொல்லி பேசின காணொலிகள்லாம் இருக்குது. இதே மாதிரி ஊர் ஊராக போய் யாரும் பேசலை. நீங்கள் இப்படி பேசுகிறனால இந்த மாதிரி நம்ம வரலாற்றை வந்து அழிக்கிறதுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால் எல்லாரும் உஷாராக இருங்கன்னு மக்களை வந்து உஷார்படுத்துகிற வேலைகளை குறிப்பிட்ட தலைவர்கள், அதாவது கே என் இசக்கிராஜா மாதிரியான இருக்கக்கூடிய வரலாற்றில் வந்து சரி நம்ம சமுதாயத்துக்கு ஒரு வரலாறு வந்து பறிபோயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தேவர் சமுதாயத்தில் உண்மையாக இருக்கக்கூடிய உணர்வாக இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும் அதை வந்து பேசிட்டு வராங்க. மற்றபடி எல்லாரும் பேசுறதில்லை, அதையும் எல்லாரும் பேசுறதில்லை. இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் மட்டும் தான் பேசிட்டு வராங்க. ஸோ இன்னொன்று நீங்கள் பேசுறீங்க, மொதல் கேள்விக்கு பதில் கொடுத்தாச்சு. அதாவது நாடாளுமன்றத்தில் சட்டம்லாம் ஏற்றலை, யார் வேணாலும் என்ன வேணாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் போய் பேசிக்கலாம் உங்களுக்கு கொடுக்க டைமில். ஓ அந்த மாதிரி பேசின ஒரு விஷயத்தை வந்து சட்டம் நினச்சி நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்க நண்பா. அதன் பிறகு அடுத்தது ஒன்று சொன்னீங்க, ஜாதி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறேன். யார் ஜாதி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறா? அதாவது இதுக்கு நம்ம அதாவது நீங்கள் வந்து சில விஷயங்களை கிண்டலாக பேசுகிறீங்க, நாமளாம் அப்படி பேச முடியாது. ஏன்னா இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா என் யாராவது உங்கள் சமுதாயத்தில் சேர்ந்த இளைஞர்கள் வந்து உங்கள் சமுதாய பேரை பயன்படுத்துகிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. மாறவர்மன் சுந்தர பாண்டியன், மாறவர்மன் இந்திர பாண்டியன், மாறவர்மன் அந்த பாண்டியன் இந்த பாண்டியன்னு தான் பேர் வச்சுருக்காங்க. இந்த மாறன் மாறர் அப்படின்னாலே மறவன் அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைக்கி பல பேர் உங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, ஏன் நீங்கள் நாங்கள் கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லி அவரே வந்து என்னென்னா பேருக்கு முன்னாடி மறவன் போட்டுட்டு இருந்தார், ஸ்ரீ தேவர்னு போட்டுட்டு இருந்தார். ஓகேவா? எங்கள் ஜாதி பேரை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க. இப்போ நீங்கள் கேட்டால் சொல்வீங்க, இது தேவருங்கிறது எப்படி நீங்கள் ஜாதி பேராகும்? இப்போ தேவேந்திரருங்கிறது என்ன பேர்?
புரியுதா? நீங்கள் இது வந்து தேவர் சமுதாயம் அப்படிங்கிறது நாங்கள் சொல்கிறதுக்கு அர்த்தத்தை முதல்ல வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். தேவர் சமுதாயம் அப்படிங்கிறது கள்ளர், மறவர், அகம்படியர் அப்படிங்கிற இந்த முக்குலத்தோரை ஒருங்கிணைக்கக்கூடியதற்கான எல்லாருமே அந்த தேவர் அப்படிங்கிற பேரில் இருப்பாங்க. நீங்கள் எங்கே போனாலும் தேவர் அப்படின்னு சொன்னால் தெரியும். தேவர் மகன் ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி ஆதி காலத்துலேருந்தே தேவர் அப்படின்னா யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் தேவமாருன்னு சொன்னாலே அது யாருன்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த பேரில் எல்லாரும் அறிஞ்ச பெயரில் அனைவருக்கும் தெரிந்த பெயர், அது பட்டமாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சரி, தேவர் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியுது, எல்லாருமே பேருக்கு பின்னாடி பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த பெயரில் வந்து ஒரு அரசாணை வாங்கணும் அப்படிங்கும்போது ஒரு முக்குலத்தோருக்கும் காமனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேவரின் அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் போடப்பட்டது. ஆனால் அது இன்னும் நிறைவேற்றப்படலை. அது இன்னுக்கும் வழக்கு இருக்குது, அது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளார்னு ஒரு அரசாணை வாங்கியிருக்கீங்க. ஓகேவா? அந்த அரசாணையிலேயே பார்த்தீங்கன்னா அதில் எங்கே ஜாதி பேர் இருக்குது? இப்போ வேளாளர் அப்படிங்கிறது இன்னொரு ஜாதியோட பேர். அவங்க வேளாளர்னு ஜாதி சான்றிதழ் வச்சுருக்காங்க. அந்த வேளாளர் இந்த வேளாளர்னு அவங்க தனியாக ஜாதி சான்றிதழ் வச்சுருக்காங்க. இப்போ அவர்களே வந்து உங்களை எதிர்த்து தான் அந்த வேளாளர் பேரை மீட்போம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் தேவர்னு அரசாணை வாங்குறோம்னா யாராவது எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்களா? யாராவது தேவர்னு நாங்கள் அரசாணை வச்சுருக்கோம், நாங்கள் தான் தேவர் ஜாதி அப்படின்னு யார் யாரும் சொல்ல போகிறது கிடையாது தமிழ்நாட்டில். ஏன்னா தேவர் சமுதாயம் தான் தேவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாத ஒரு செயலை தான். அது பட்டமாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது தேவரினம் தேவர் அரசாணைங்கிறத நாங்கள் வாங்குறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வேறு எந்த ஜாதியோட பேரையும் நாங்கள் எடுத்துக்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. அது வேறு எதாவது யாராவது அது எங்கள் ஜாதி பேர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பேரை நாங்கள் அரசாணை வாங்கிறோம். ஏன்னா காலம் காலமாக எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எல்லாருமே தேவருங்கிற பேரை வந்து பின்னாடி வந்து போட்டிருப்பாங்க. இப்போ எனக்கு இப்போ என்னுடைய பேர் ஒன்று இருக்கும், தாத்தா பேர் ஒன்று இருக்கும், பூட்டன் பேர் ஒன்று இருக்கும். ஆனால் எல்லா பேருமே பின்னாடி பார்த்தீங்கன்னா லைனாக தேவருங்கிறது இருக்கும். கண்டினியூஸாக தேவருங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு ஆவணத்தை எங்களால் காட்ட முடியும். இப்போ உங்களால் உங்களுக்கு குறிப்பிட்ட எங்கள் இவர் தான் எங்கள் தலைவர்னு சொல்லுவீங்க. அந்த தலைவரோட பேரில் அந்த பேர் இருக்குமானா இருக்காது. ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த தலைவர் எடுத்துக்கிட்டாலும் அந்த தலைவரோட பேரில் தேவர் அப்படிங்கிற பெயர் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த தேவருங்கிற பேரில் அரசாணை வாங்கணும் அப்படிங்கிற முடிவில் நாங்கள் இறங்கி இறங்கியிருக்கோம். அது வந்து கண்டிப்பாக வாங்குவோம். புரியுதா? அது ஏதோ வந்து அரச அரசாணை வாங்கினா தான் அது சொந்தம் அப்படின்னு கிடையாது. அதுக்கான போராட்டத்தை மக்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க. ஓகேவா? அதற்கான காரணம் வந்து நாங்கள் மறவர்னு சொல்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வெக்கம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மக்களை அரசியல் ரீதியாக வந்து ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அரசாணை வாங்க வேண்டியது அவசியம் இருக்குது. இந்த மக்கள் அரசியல் ரீதியாக ஒருங்கிணைக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் அந்த அரசாணையை கொடுக்காம இருக்காங்க. அரசாணை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஏன்னா இங்கே பிரிவுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தில் இப்போ பிரிவுக்கு ஊருக்கு எல்லாம் தனித்தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த அரசாணை வாங்கப்பட்டால் இந்த சமுதாயத்தை வச்சு ஊர் ஊருக்கு அரசியல் பண்ண முடியாது. தனித்தனியாக பிரித்து பிரிவுக்கு ஒரு அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா சமுதாயம் வந்து ஆர்கனைஸ் ஆயிரும். அது வந்து இங்கே லோக்கல் அரசியல்வாதிகளுக்கும் பிடிக்காது, மேலே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் பிடிக்காது. அதனால தான் வந்து அந்த பேரை வந்து வாங்குறதுல இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா இந்த தேவர் சமுதாயம் இன்னைக்கு அந்த மாதிரி அரசனை வா அரசாணை வாங்காமல் ஒருங்கிணைக்கப்படாமல் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த சம இந்த சமுதாயம் அரசியல் ரீதியாக இவ்வளவு பலமாக இருக்கிறது.
இந்த சமுதாயத்தை எதிர்க்கிறதற்கு இருக்கக்கூடிய மற்ற சமுதாயங்கள்லாம் தூண்டிவிட வேண்டியது இருக்குது. மற்ற சமுதாயங்கள்லாம் தூண்டிவிட்டு அந்த சமுதாயம்லாம் அந்த சமுதாயத்துக்கு எதிராக பேச வேண்டிய நிலைமையை உருவாக்க வேண்டியது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சே இந்த தேவர் சமுதாயம் தேவரினம் அப்படிங்கிற அரசாணையை வாங்கி வாங்கி ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டால் இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு தான் அரசியல்வாதிகள் அதை இன்னும் கொடுக்காமல் காலதாமதம் பண்ணிட்டு வராங்க. ஸோ வந்து இதுக்கான புரிதல் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். அதன் பிறகு பாண்டியர், பாண்டியர் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான், பாண்டியர் அப்படின்னா நாங்கள் மட்டும்தான். இன்றைக்கும் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன், பாண்டியன் அப்படின்னா மறவந்தேன். ஓகேவா? வெட்டருவா, வேல்கம்பு, வீச்சருவா இதெல்லாம் கட்டி இந்த நாட்டை காப்பாற்றினது பாண்டிய மறவர்கள் தான். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். தென்காசி பாண்டியர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ தென்காசியை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆட்சி செய்த அத்தனை பேருமே மறவர்கள் தான், வேற எந்த சமுதாயம் கிடையாது. தென்காசி பாண்டியர்கள் ஆட்சி பண்ணும்போது தென்காசி திருநெல்வேலி பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள், தென்காசியை தலைமையிடமாக கொண்டு பாண்டியர்கள் ஆட்சி செய்யும்போது அந்த தென்காசி திருநெல்வேலி பகுதியை ஆட்சி செய்தவர்கள் அத்தனை பேரும் மறவர் தான், மறவந்தேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ நாயக்கர்கள் மதுரையை ஆட்சி பண்ணும்போது நாயக்கர்களை சுற்றி பாளையங்களாக ஆட்சி செய்த அத்தனை பேரும் வேற யாருமா? வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்களா? அத்தனை பேரும் நாயக்கர் தானே. நாயக்கர் ஒருத்தர் ஆட்சி பண்ணும்போது அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தான் அவர்கள் வந்து தளபதிகளாகவும் சரி, அவர்கள் படையாகவும் சரி, நாயக்கர் படை, நாயக்கர் கூட இருந்தது யார்? நாயக்கர் படை. அப்போ உங்கள் எட்டயபுரத்தில் ஆட்சி பண்ணது யார்? நாயக்கர் தானே. மதுரையில் ஆட்சி பண்ணது மட்டும் தான் நாயக்கரா? எட்டயபுரத்தில் ஆட்சி பண்ணது வேற ஆட்களா? ஸோ அது வந்து நீங்கள் வந்து தெளிவாக புரிந்திருக்கணும். அப்போ பாண்டியன் ஆட்சி செய்யும் போது சுற்றி ஆண்டவன் அத்தனை பேரும் பாண்டியன் தான், எல்லார் பேர்லையும் பாண்டியங்கிற பேர் உண்டு. பூலித்தேவருடைய பெயர் வரகுண சிந்தாமணி பாண்டிய காத்தப்ப பாண்டியன் பூலித்தேவர் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவரோட முன்னோர் பெயர் வந்து வரகுண சிந்தாமணி பாண்டியர், இவரோட பேர் வந்து காத்தப்ப பாண்டியன். பூலித்தேவர் அப்படிங்கிறது தான் பட்டம். இன்னைக்கு பட்டத்தை தான் இன்னைக்கு எல்லாருமே பேராக பயன்படுத்திட்டு வராங்க. இப்படி எல்லா பா மன்னருடைய பெயர்களையும் வந்து பாண்டியருங்கிற பேர் உண்டு. சீவலமாற பாண்டியர், அவர் வந்து ஊற்றுமலை பாண்டியரோட சித்தப்பா. இதுவும் மிகவும் தெளிவாக இருக்குது. அன்றைய காலத்தில் எழுதப்பட்ட நூல்களில் மிகவும் தெளிவாக இருக்குது. வேற என்ன ஆவணம் வேணும் உங்களுக்கு? அதன் பிறகு பா கயத்தாறு கோவில்பட்டி பகுதிகளில் பஞ்சபாண்டியர்கள் நாயக்கர்களை எதிர்த்து சண்டையிடும்பொழுது அந்த சண்டைக்கு பெயரே மறவர் கழகம். இதே மாதிரி வேற எங்கேயாவது நீங்கள் வந்து நாயக்கர்களை எதிர்த்து இங்கே தர கழகம் பண்ணதுக்கான ஆவணங்கள் இருக்கா? அந்த பாண்டியர்கள் நடத்திய சண்டைக்கு பேரே மறவர் கழகம். பஞ்ச பாண்டியர்கள் நடத்திய சண்டைக்கு பேரே மறவர் கழகம். இதுவும் மிகவும் தெளிவாக வந்து எழுதப்பட்டுள்ளது. அதன் பிறகு நீங்கள் சொல்லணும்னா நரசநாயக்கன் நரசநாயக்கன் மதுரையை வீழ்த்தும் பொழுது அங்கே வந்து மானபூசன் அப்படிங்கிற மறவனை கொன்று, அதாவது மானபூசன் அப்படிங்கிற மறவனை வீழ்த்தி தான் மதுரையை கைப்பற்றினேன் அப்படிங்கிறது அந் அதுவும் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இது இது எல்லாமே நம்ம ஆதாரபூர்வமாக ஆவணப்பூர்வமாக பேசணும்னாலும் பேசலாம், விவாதிக்கணும்னாலும் விவாதிக்கலாம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து சும்மா நகைச்சுவையாக காமெடியாக வந்து பேசிட்டு போகிறது வந்து அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? சும்மா வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்க நாங்களுக்கே இப்படி இருக்கும்னா நீங்கள் முந்தானத்தானே வாங்குனீங்க சர்டிஃபிகேட்டு, முந்தானத்து மோடி அரசில் தானே வாங்குறீங்க.
ஓகேவா? நாங்கள் பாண்டியர் காலத்திலே எங்கள் பேர் தேவர் தான். பாண்டியன் கையாலேயே திருவண்ணா தேவருக்கு வந்து செப்பேடு இருக்குது. பாண்டியன் சீவலமாற பாண்டியர் இருக்கார்ல, அவர் கையாலே நாங்கள் செப்பேடு வாங்கி செப்பேடு வாங்கி வச்சுருக்கோம். அப்போ எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்.